வணக்கம் நண்பர்களே, நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேர்வர்களே, pgtrb இந்த ஃபைனல் கீ எப்போ வரும்னு சொல்லி நீங்களாம் ஆவலுடன் எதிர்பார்த்துட்ருப்பீங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். இப்போ கொடுத்துருக்கிற அந்த அப்ஜெக்ஷன் ட்ராக்கரில் இப்போ இருக்கிற டென்டேட்டிவ் ஆன்சர் கீழே நீங்கள் ஏதாவது தவறாக இருந்தால் கொஷின்னு நீங்கள் தாராளமாக உடனடியாக நீங்கள் என்ன பண்ணணுன்னா அந்த அப்ஜெக்ஷன் ட்ராக்கரில் வருகின்ற இருபத்தி ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வருகின்றன்னு சொன்னோடனே நீங்கள் ரொம்ப நாள் இருக்குன்னு நினச்சிக்க போகிறீங்க. நாளைக்கு தான் இந்த இருபத்தி ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இதற்குள்ளேயே அங்கீகரிக்கப்பட்ட ஒரு எவிடன்ஸாக நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள். இந்தந்த கொஷின்லாம் வந்து தவறாக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் எந்த மேஜராக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு கொடுத்துருக்கிற அந்த மாஸ்டர் கீயை வைத்து ஏதாவது தவறாக இருந்தால் கொஷின்ஸு நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். கண்டிப்பாக நிச்சயமாக மதிப்பெண்கள் கொடுப்பாங்க. ஆனால் அந்த மதிப்பெண் கொடுக்கறது வந்து சரியான முறையில் அந்த எவிடன்ஸ் வந்து இருக்கணும், கரெக்டாக இருக்கணும். சரிங்களா? நீங்கள் நெட்டில் இருந்து எடுத்து கொடுக்குறதோ இல்லை வாட்ஸ்அப்லேருந்து எடுத்து கொடுக்குறதெல்லாம் இருக்கக்கூடாது. அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பாடத்திட்டமாக இருக்கணும். அது தமிழக அரசு கொடுக்கப்பட்ட ஒரு பாடத்திட்டமாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த மார்க் வந்து கிடைக்கும். ஒரு மதிப்பெண்கள்னாலும் அது ரொம்ப ரொம்ப நமக்கு முக்கியம். ஒரு மதிப்பெண்கள் வந்து வாங்காமல் இப்போ வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. எனவே தயவுசெய்து சொல்கிறோம், நாங்கள் வந்து மீண்டும் மீண்டும் நாங்கள் வலியுறுத்துறது என்னன்னா, நீங்கள் ஏதாவது நீங்கள் என்ன மேஜர் வேணாலும் இருக்கலாம், ஏதாவது வந்து கொஷின்ஸ் வந்து தவறாக இருக்குங்களா, உடனடியாக நீங்கள் தாராளமாக போயிட்டு அப்ஜெக்ஷன் ட்ராக்கரில் என்ன கொஷின் டைப்பு, அது என்ன கொஷின் தவறு இதுன்னு சொல்லி சுட்டி காமிச்சு அதுக்கான ஆதாரத்தை வந்து கொடுங்க. நிச்சயம் நமது கவர்மெண்ட்டு வந்து மார்க் கொடுப்பாங்க. அதால் இதெல்லாம் வந்து மிஸ் பண்ணாதீங்க. சரிங்களா? நமக்கு வந்து இன்னும் நாட்கள் இருக்கே அப்படிலாம் நினைக்காதீங்க. நாளைக்கு கடைசி நாள் இருபத்தி ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கடைசி நாள். நீங்கள் உடனடியாக இன்று வரை கலெக்ட் செய்யப்பட்ட இந்த எவிடன்ஸோட அந்த ட்ராக்கரில் வந்து பதிவு பண்ணுங்கள் நண்பர்களே. அதே மாதிரி வந்து எல்லோரும் கேட்குற கொஷின்ஸ் என்னென்னா, இந்த முறை வந்து கட் ஆஃப் மார்க்ஸ் வந்து குறையுமா சார் அப்படின்லாம் கேட்குறாங்க. நிச்சயம் வந்து குறையும் நண்பர்களே. இதற்கான காரணங்கள் பல வீடியோக்களில் என்னென்ன காரணங்கள்னு சொல்லி ஒன் பை ஒன்னாக நம்ம எல்லாத்தையும் சொல்லிட்டோம். சரிங்களா? இதே போட்டு கன்ஃபியூஷன் பண்ணிக்காதீங்க. கண்டிப்பாக அந்த ஃபைனல் கீ வரும்போது அதை பொறுத்து நம்ம என்ன பண்ணலான்னா யார் யாருக்கு எவ்வளோ எவ்வளோ கட் ஆஃப் வரும்னு இன்னும் தெளிவான ஒரு வீடியோலாம் போட போகிறோம். நிச்சயம் இந்த முறை கணிசமாக இந்த கட் ஆஃப் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு முழு காரணம் அந்த தமிழ் தகுதி தேர்வு தான். சரிங்களா? எனவே நீங்கள் அலர்ட்டாக இருங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா நம்ம சொன்ன விஷயத்த நாளைக்குள்ளே போய் செய்யுங்க.
மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. நிச்சயம் pgtrb பற்றி ஏதாவது அப்டேட் வந்தால் உடனுக்குடன் வந்து நம்ம சேனலில் வந்து பதிவிடுறோம். தவறாமல் பார்த்து பயன்பெறுங்கள். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு உங்களை மாதிரி pgtrb எழுதிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி சொன்ன விஷயம் ஒரு மூணு விஷயந்தான். அப்ஜெக்ஷன் ட்ராக்கர்லாம் நாளைக்கு இருபத்தி ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து லாஸ்ட்டு. உங்கள் ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் நீங்கள் அதை சொல்லி சுட்டி காமிங்க. அதேமாதிரி இந்த முறை நிச்சயம் மதிப்பெண்கள் குறையும். அதுக்கு காரணம் வந்து தமிழ் தகுதி தேர்வு என்பதை இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.